ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, ஸோ வெற்றிகரமாக நம்ம இந்த வீடியோவோட 6th யூனிட்டை வந்து முடிக்க போகிறோங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி இன்டெலிஜென்ஸ் பார்த்து முடிச்சிட்டோம், பர்சனாலிட்டி நம்ம வந்து பார்த்தோம், அதனோட முக்கியமான பர்சனாலிட்டியில் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோன்னா ஓவராலாக தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் தான் வந்து இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு முக்கியமானது மட்டும் இந்த வீடியோவில் நான் வந்து கொடுத்துட்டு 6th யூனிட்டை முடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஆளுமையை அளவிடல் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சார் இது வந்து டைப் பண்ணாம விட்டுக்கிறேன், கரெக்ஷன் பண்ணி கொடுத்துறோம். ஆளுமையை அளவிடுதல் அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஆளுமையை அளவிடுதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப முக்கியமானது ஏன் வந்து நம்ம ஆளுமையை அளவிடணும் அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா ஏன் ஆளுமையை அளவிடணும் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அவர் ஆளுமை பெற்றவராக இருக்காரோ அதுக்கேற்றப்பல அவர் நம்மளால என்ன பண்ண முடியும், கைட் பண்ண முடியும். அவர் வந்து என்ன பண்ண முடியும், வழிகாட்ட முடியும். அதனால ஒருத்தரோட ஆளுமையை வந்து நம்ம கண்டிப்பா என்ன பண்ணி ஆகணும், அளந்தறியாகணும். அதுக்கு என்ன பண்றாங்க, ஒரு 3 மெத்தடை வந்து ஃபாலோ பண்றாங்க. அகவய முறைகள், புறவய முறைகள், புறத்தோற்று முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையான மெத்தட்ஸ் பயன்படுத்துறாங்க. இதுல என்னென்ன மெத்தட்ஸ் எது எது பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல அகவய முறை, அதாவது சப்ஜெக்டிவ் மெத்தட்ஸ். அகவய முறைனா யாரு வந்து அவங்களோட ஆளுமையை அளவிடணுமோ அவங்களே அவங்கள பத்தி வந்து என்ன பண்ணிக்கிறது பண்ணி கொடுத்தா வந்து அகவய முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எடுத்துக்காட்டு வந்து பார்த்தா ஆட்டோபயோகிராபி, அதாவது சுயசரிதை எழுதுறதா இருக்கலாம், சுய மதிப்பீடு செல்ஃப் ரேட்டிங் கொடுக்கறதா இருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே அவங்களா பண்ணக்கூடியது. இதே மறுமொழினா வேற ஒரு மூலமா பண்ணக்கூடியது, ஆனா அவங்க தான் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, வினா நிரல், கொஸ்டின் கொடுத்துட்டு அதை பதில் சொல்ல வைக்கிறது. மனப்பான்மை, அவங்களோட மனப்பான்மை எப்படி இருக்குன்றத வந்து அதை அளவுகோல் பண்ண வைக்கிறது. அடுத்து ஆளுமை பட்டியல்கள், ஸோ பட்டியல்களை தயாரிச்சு அந்த ஆளுமை பட்டியல்கள் மூலமா வந்து அவங்க எப்படி இருக்காங்கன்றதை வந்து இது பண்றது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி. ஓகேங்களா? ஸோ அவங்களை பேட்டி எடுக்கிறது மூலமா அந்த இன்டர்வியூ மூலமா அவங்க எப்படி பேசுறாங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்கிறத வச்சு அவங்களோட ஆளுமை நிர்ணயிக்கிறது. நாட்ட சோதனைகள், ஸோ குறிப்பிட்ட நாட்ட சோதனைகளை நடத்தி அது மூலமா அவங்களோட இதுகளை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது. அப்புறம் கவர்ச்சி பட்டியல்கள், ஸோ அவங்களோட கவர்ச்சி பட்டியல்களை வந்து எதெல்லாம் டிக் பண்றாங்க, எதெல்லாம் அவங்க சொல்றாங்க அப்படின்றத வச்சு என்ன பண்ணலாம், அவங்களோட ஆளுமை வந்து கணக்கிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகவய முறையில வந்து வரக்கூடியவை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புறவய முறைகள், அப்ஜெக்டிவ் மெத்தட்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பத்தி வேற ஒருத்தர் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது உடற்கூறுகள் அனைத்தையும் நடத்தை கூறுகளையும் உற்று நோக்கி தரம் மதிப்பிடுதல். அப்போ உற்று நோக்கினா வெளியிலிருந்து என்ன பண்ணுவார், வேற ஒருத்தர் அவர் உற்று நோக்கி அது மூலமா வந்து அவங்களோட ஆளுமை வந்து மதிப்பிடுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன், ஸோ உற்று நோக்கல். ஸோ ஒருத்தரை எடுத்துக்கின்னு அவர் காலையிலேருந்து ஈவினிங் வரல என்ன பண்றாரு அப்படின்னு உற்று நோக்கி அது மூலமா அவங்களோட ஆளுமை வந்து மதிப்பிடுறது. சரிபார்க்கும் பட்டியல், ஸோ செக்லிஸ்ட். ஓகேங்களா? ஸோ இவங்க இதெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க, இவங்க இதெல்லாம் சரியா வருவாங்க, செக் சரிப்பட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பண்றது ஆளுமை அளவிடுறது. அடுத்து தர அளவுகோல், தர அளவுகோல்னா ரேட்டிங் ஸ்கேல், ரேட்டிங் ஸ்கேலை வச்சு என்ன பண்றது, அது மூலமா வந்து அளவிடுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செயற் சோதனைகளும் நிலைமை சோதனைகளும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து நிலைமை சோதனைகளும் செயற் சோதனைகளும் ஏற்படுத்தி அது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அளவிடுறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறவய முறைகள்ல வந்து வரக்கூடியது அப்ஜெக்டிவ் மெத்தட்ஸ்.
அடுத்து புறத்தேற்று முறைகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டிவ் டெக்னிக்ஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட சோதனைகளை அவங்கள செய்ய வச்சு அது மூலமா அவங்களோட ஆளுமைகளை வந்து கணக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, புலன்காட்சி அணுகுமுறை, அதாவது பெர்செப்டிவ் டெக்னிக்கை வந்து பயன்படுத்தி ஒரு புலன்காட்சி மூலமா அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை பார்க்க வைக்கிறது, அது மூலமா அவங்க எதை எதை பார்த்தாங்க, எதை எதை எப்படி அவங்க யோசிக்கிறாங்கிறத வச்சு அவங்க என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். அடுத்து பொருளறிவோடு இணைத்தறி சோதனை. ஸோ பொருளறிவோடு இணைத்தறி சோதனை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசிட்டிவ் டெக்னிக். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து நம்ம பின்னால பார்க்க போறோம். அடுத்து உருவாக்கும் சோதனைகள். ஸோ ப்ரொடக்டிவ் டெக்னிக்ஸ், எந்தெந்த பொருள் எப்படி உருவாக்குறாங்கிறத பொறுத்தும் அவங்களோட ஆளுமை வந்து மதிப்பிடப்படுது. அப்போ இந்த மூன்று முறையில் தான் வந்து ஆளுமைகள் வந்து மதிப்பிடுறாங்க. அகவய முறை, புறவய முறை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புறத்தேற்று முறைகள் மூலமா வந்து அளவிடுறாங்க. இந்த அளவீடு முறைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமாக கருதப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ். ஓகேங்களா? ஸோ ரோசாக் மைத்தாடை சோதனை. என்னதுங்க? ரோசாக் மைத்தடை சோதனை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதா வந்து பார்க்கப்படுது. இதை வந்து ரோட்சார்க் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். இவர் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டை வந்து சேர்ந்தவர். இதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா 10 அட்டைகள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி டெட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எத்தனை அட்டைகள் பயன்படுத்தப்படுதுன்றத வந்து டெட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரோசார்க் மைத்தடை சோதனை வந்து 10 அட்டைகள் வந்து பயன்படுத்தப்படுது. இதுல 3 விதமான இதுவா வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அதாவது 1, 4, 5, 6, 7. ஸோ 1க்கு அப்புறம் 4, 5, 6, 7 லைனா வரும் பாருங்க. இது எந்த நேரத்திலான அட்டைகளை பயன்படுத்துறாங்கன்னா கருப்பு மற்றும் வெள்ளை நிறம். அடுத்து இதுக்கு இடையில விடுபட்ட 2, 3. ஸோ 2, 3 விடுபட்டிருக்கும். அது மட்டும் கருப்பு சிகப்பு. இறுதியா இருக்கக்கூடிய 8, 9, 10, 3 வந்து பார்த்தீங்கன்னா பல வண்ணங்களான அந்த அட்டைகள் வந்து பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப முக்கியங்க. இதை கொடுத்துட்டு கூட என்ன பண்ணலாம், அது எந்த நிறத்துல இருக்கும் இல்லை எந்த நம்பர்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ 4, 5, 6, 7 லைனா இருக்கும். 1 இந்த அஞ்சுமே வந்து கருப்பு வெள்ளை. ஸோ கருப்பு வெள்ளை நிறத்துல எத்தனை அட்டைகள்னு கேட்கலாம். 5 அட்டைகள் வந்து கருப்பு வெள்ளை நிறத்துல இருக்கும். 2 அட்டைகள் வந்து கருப்பு சிவப்புலையும், 3 வந்து பல வண்ணங்கள் இருந்ததாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதை என்ன பண்ணுவாங்க, நம்ம யாரை சோதிக்கணுமோ அவங்க கிட்ட வந்து இதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அட்டைகளோட வரிசைப்படி என்ன பண்ணுவாங்க, காட்டுவாங்க. காட்டிட்டு எல்லாமே காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த குறிப்பிட்ட மைத்தடத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சோதிக்கப்படுவர் வந்து வினாக்களை கேட்பாங்க. அந்த வினாக்களுக்கு அவங்க எப்படி பதிலளிக்கிறாங்கன்றதை பொறுத்து அவங்களோட அந்த ஆளுமை வந்து மதிப்பிடப்படும். ஓகேங்களா? இது வந்து ரோசார்க் மைத்தடை சோதனை. இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இணைத்தறி சோதனை. நீங்க இது இங்க மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இங்க பாருங்க, புலன்காட்சி அணுகுமுறை. புலன்காட்சினா ஏதோ ஒண்ணு பார்த்து அணுகிறது, அந்த அணுகுமுறையின் அடிப்படையில் தான் இது இருக்குங்களா? அடுத்து பாருங்க, பொருள் இணைத்தறி சோதனை. பொருள் இணைத்தறி சோதனை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முர்ரே மற்றும் மார்கன், முர்ரே மற்றும் மார்கன் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10 10 படங்களாக மொத்தம் 20 படங்கள் இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, 10 10 படங்களா வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட காட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு நிகழ்ச்சிகள் வந்து அதில் சித்தரிக்கிற போல வந்து இருக்கும். அதுல அந்த நிகழ்ச்சிகளை அவங்க பார்த்துட்டு அதுல எப்படி அவங்க வந்து ரியாக்ட் பண்றாங்க, துலங்களை வெளிப்படுத்துறாங்கன்றத பொறுத்து என்ன பண்ணுவாங்க, வெளிப்படுவாங்க. இந்த டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தெமெட்டிக் அப்ரிசெப்ஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்தா வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
ஸோ அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கட்டுப்பாடற்ற இணைத்தடி சோதனை. ஸோ கட்டுப்பாடற்ற இணைத்தடி சோதனை வந்து பார்த்தா யூங் அப்படின்ற ஒரு ஆள் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அதை கென்ட் மற்றும் ரோஸ்னாப் அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து விரிவுபடுத்தி பெருசா மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரீ அசோசியேஷன் டெஸ்ட் அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுல ஒரு சொல்லு கூறப்பட்டவுடன் தனது மனதில் உடனடியாக தோன்றும் கருத்தை கூற வேண்டும். இது எப்படின்னா தடையில்லானா கட்டுப்பாடு இல்லை, நீ இப்படிதான் சொல்லணுன்ற கட்டுப்பாடெல்லாம் இல்லை. ஏதோ ஒரு சொல்ல சொன்ன உடனே அந்த சோதிக்கப்படுவர் என்ன பண்ணுவாருங்க, அவர் மனசுல அந்த சொல்ல சொன்ன உடனே என்ன ஞாபகத்துக்கு வருதோ அதை சொன்ன உடனே அப்ப அதை வச்சு அவரோட ஆளுமை வந்து என்ன பண்ணுவாங்க, கணக்கிடுவாங்க. ஓ, இவர் இந்த அளவுக்கு வந்து ஆளுமையோட இருக்காரு அப்படின்றத வந்து கணக்கிடுவாங்க. இது கட்டுப்பாடற்ற இணைத்தறி சோதனை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அப்போ ஆளுமை அளந்தறியக்கூடிய சோதனைகள் பார்த்தோம். அகவய முறை, புறவய முறை, புறத்தோற்ற நுண்முறைகள் பார்த்தோம். அப்புறம் ரோசாக்கோட மைத்திரை சோதனைகள் பார்த்தோம். அப்புறம் பொருள் இறத்தணி சோதனைகள் பார்த்தோம். கட்டுப்பாடற்ற இணைத்தறி சோதனை பார்த்தோம். இது வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ் கொடுக்கக்கூடியது. Assessment of Personality அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் mental health and mental hygiene கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபிளிக்ட் அண்ட் ஃப்ரஸ்ட்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படிக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே தெரிஞ்சுக்கினாலே போதும். மென்டல் ஹெல்த், மென்டல் ஹைஜீன்னா என்ன, அது எப்படி மேம்படுத்தலாம், ஒரு குழந்தை வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும், ஒரு மன அழுத்தத்தில் எப்படி இருப்பாங்க, ஒரு அண்ட்ரெஸ்டாக வந்து எப்படி இருப்பாங்க, அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து கைடன்ஸ் கவுன்சிலிங். ஓகேங்களா? அதை தான் நம்ம வந்து கொடுக்க போறோம். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்க போறேன். சில பாதுகாப்பு நுட்பங்கள். ஓகேங்களா? ஸோ முதல்ல அதுல டிஃபென்ஸ், ஓகே, டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கும் நம்மளுக்கு சிலபஸ்ல. அதுல ஒரு 6 விதமான டிஃபென்ஸ் மெக்கானிசம் வந்து ஃபாலோ பண்ணப்படுதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒடுக்கம், அதாவது ஆழமானதாக தள்ளி அதிர்ச்சியை மறைத்தல். அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எது இருக்குதோ அது எல்லாத்தையும் மனசுல போட்டு அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, புதைச்சி அது திருப்பி ஞாபகத்துக்கு வராத போல கொண்டு வந்துருவாங்க. அதுதான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா டிஃபென்ஸ். ஓகேங்களா? ஒடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஒடுக்கி அது திருப்பி ஞாபகத்துக்கு வந்தாதானே நம்மளுக்கு கஷ்டமாகுது, அது ஞாபகத்துக்கு வராம ஆக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, உள்ள போட்டு மறைச்சிருவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பகிர்வு. பகிர்வுனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஃபீலிங்கை யாரோ ஒருத்தர்கிட்ட என்ன பண்றது, ஷேர் பண்றது. ஓகேங்களா? ஷேர் பண்றது மூலமா அவங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ண ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து நியாயப்படுத்துதல். இது என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டு இருப்பான். இது அப்படியே கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆசிரியர் சரியில்லை, அதனால் நான் தோல்வி அடைந்தேன் என மாணவர் கூறுவது அப்படின்னா அது வந்து ஒரு நியாயப்படுத்தலுக்காக தான். ஏன்னா அவன் வந்து ஃபெயில் ஆயிட்டான், அது எப்படி நம்ம அப்பா அம்மா கிட்ட சொன்னா நியாயப்படுத்த முடியும் அப்படின்னா டீச்சர் சரியில்லாமா அதனால தான் நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபெயில் ஆனதை வந்து நியாயப்படுத்துவான். இதுவும் ஒரு வகையான பாதுகாப்பு தான். அடுத்து பிற்போக்கு. பிற்போக்குன்னா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்தவனா இருப்பான், ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல சக்சஸ் ஆகணும்னா எப்படி குழந்தை அழுவுமோ அதே போல குழந்தை போல அழுவான். பொருட்களை என்ன பண்ணுவான், தூக்கி அடிக்க ஆரம்பிப்பான். ஒரு குழந்தை போல நடந்துப்பான். வளர்ச்சி என்ன பண்ணுவான், பின்னால போயிடுவான். வளர்ச்சி நோக்கி அதிகமா போகாம வளர்ச்சி பின்னோக்கி போய் என்ன பண்ணுவான், குழந்தை போல நடந்துப்பான். இது வந்து பிற்போக்கில் வரக்கூடியதா இருக்கும். அடுத்து மறுத்தல். மறுத்தல்னா இந்த விஷயம் கரெக்ட் தான் தெரியும், ஆனா தெரிஞ்சாலும் அது ஏத்துக்கு வந்து மனப்பான்மை இருக்காது. இப்ப எக்ஸாம்பிள், புகைப்பிடிச்சா இதனால நம்மளுக்கு கேன்சர் வரும், பாதிப்பு இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை என்ன பண்ண மாட்டாங்க, ஏத்திக்க மாட்டாங்க. அப்படி ஏத்துக்காத அந்த இதுதான் சொல்லுவாங்க, இந்த மறுத்தல் அப்படின்ற பாதுகாப்பு இதுல வந்து வரக்கூடியதா இருக்கும். அடுத்து மேம்படுத்துதல். இது ரொம்ப முக்கியம். மேம்படுத்துதல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நல்ல செயலாக மாற்றுதல். அதாவது அவனுக்கு வந்து அந்த கோபத்தை வந்து என்ன பண்றது, எங்க காட்டுறதுன்னு தெரியாம இருக்கும். அந்த கோபத்தை என்ன பண்ணுவாங்க, விளையாட்டிலேயோ இல்லைன்னா படிப்பிலேயோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையிலையோ ஏதோ ஒரு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. அது மூலமா அதுல சக்சஸ் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்குது. இப்போ நம்ம கூட எக்ஸாம் படிக்கிற கிட்டத்தட்ட நிறைய பேர், முழு பேர் கூட சொல்லலாம். ஸோ ஓகேங்களா, யாரோ ஒருத்தர் நம்மள ரிலேஷனா இருக்கட்டும், இல்லை யாரோ ஒருத்தர் நம்மள என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, குத்திக்கிட்டே இருப்பாங்க, இன்னும் படிச்சுக்கிறியா, இன்னும் வேலை வாங்கலையா, படிச்சுக்கிறா வேலை வாங்கலையான்னு. ஸோ அவங்க மேல இருக்கிற கோபத்தை நம்ம எங்க காட்டணும், நம்ம வந்து படிப்புல தான் வந்து நம்ம வந்து காட்டணும். அங்க காட்டி தான் நம்ம வந்து வேலை வாங்கணும். அப்ப அதெல்லாம் வந்து நம்ம மேம்படுத்துதல்ல வரக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு நுட்பங்கள்ல ஒரு 6 வருது சிலபஸ்ல இருக்கு. அடுத்து நம்ம சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதல், அதாவது கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் வந்து இருக்கும். அதுல முக்கியமான பாயிண்ட் மட்டும் இங்க நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது ரொம்ப வளவளன்னு போயிட்டே இருக்கும், ரொம்ப தியரிட்டிக்கலா இருக்கும். நான் தியரிட்டிக்கலா உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. வழிகாட்டுதலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிராங்க் பார்சன்ஸ். ஓகேங்களா? பிராங்க் பார்சன்ஸ் அப்படின்றவர் தான் வந்து வழிகாட்டுதலின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வழிகாட்டுதலோட வகைகள். ஓகேங்களா? வழிகாட்டுதலோட 3 வகைகளா பிரிக்கிறாங்க. கல்விசார் வழிகாட்டல், அதாவது ஒரு மாணவனுக்கு வந்து அடுத்து என்ன படிக்கலாம், எந்தெந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சா எந்தெந்த வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றது, ஒரு மாணவனுக்கு வழிகாட்டுறது வந்து கல்விசார் வழிகாட்டல். தொழில்சார் வழிகாட்டல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில வந்து எந்த தொழில் எடுத்தா வந்து நம்ம வந்து இந்த படிப்பை அந்த தொழில் செஞ்சு நீங்க என்ன பண்ண முடியும், முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில் சார்ந்த வழிகாட்டலா வந்து இருந்தா அது வந்து தொழில் சார்ந்த வழிகாட்டல் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அடுத்து தனிப்பட்ட வழிகாட்டல், இது வந்து பாத்தீங்கன்னா அவனோட உணர்ச்சிகள். ஓகேங்களா? அவனுக்கு கோபமோ அழுகையோ இல்லை யார் மேலாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வெறுப்போ, இந்த அப்பா அம்மா மேலேயோ யாரோ ஒரு மேல அவனுக்கு என்ன பண்ணும், வெறுப்போ கோபமோ இல்லை அழுகை ஏதோ ஒன்று உள்ள வச்சுட்டு இருப்பான். அதை அவங்ககிட்ட இருந்து வெளியே கொண்டு வந்து அதுக்கு தனிப்பட்ட முறையில் அவனோட உணர்ச்சிகளுக்கான வழிகாட்டல் தான் வந்து தனிப்பட்ட வழிகாட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூணுலுமே வந்து ஒரு ஆசிரியர் வந்து கைத்தேர்ந்தவராக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து வழிகாட்டாத ஆலோசனை மற்றும் வாடிக்கையாளர் மைய ஆலோசனையின் முன்னோடி. இதுனா வந்து வேடே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த அறிவுரை பகுதியிலே வந்து பார்த்தோம்னா ஒரு 3 டைப்பா வச்சிருப்பாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டி ஆலோசனை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டி ஆலோசனைன்னு சொல்லுவாங்க. ஸோ வழிகாட்டி அப்படின்னா என்னன்னா இதுல முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா யார் அறிவுரை பகர்றாரோ அவரை மையப்படுத்தி தான் இருக்கும். ஸோ கேட்க வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இது பண்ணாம இவங்க என்ன பண்ணுவாங்க, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இவங்களோட கருத்துக்களை அவங்க மேல திணிப்பாங்க. அது வழிகாட்டி அறிவுரை பகிர்தல். இதே வழிகாட்டாத ஆலோசனை அப்படின்னா அந்த யார் வந்து ஆலோசனை பெற வராரோ அவரோட சூழ்நிலைக்கு ஏற்ற போல என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து இது பண்ணுவாங்க, இவங்க வந்து திணிக்க மாட்டாங்க, நீ இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும். அது வழிகாட்டாத ஆலோசனை அல்லது வாடிக்கையாளர் மைய ஆலோசனை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட கருத்துக்கு ஏற்ற போல மாறுது. இதுக்கு முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தோம்னா கார்ல் ரோஜர்ஸ் அப்படின்றவர் தான் இதுக்கு முன்னோடி. அடுத்து ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும், அதாவது வழிகாட்டி ஆலோசனை வழிகாட்டாத ஆலோசனை, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது அவங்களோட கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இவங்களோட கருத்தையும் வந்து அதை சேர்ப்பாங்க. அப்படி இருக்கத்தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது டைப். ஓகேங்களா? இதுல முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாடிக்கையாளர் மற்றும் மைய ஆலோசனை முன்னோடி யாருன்னா கார்ல் ரோஜர்ஸ் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம 6th unit வந்து உங்களுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேன். ஸோ ஆளுமை அளவீடு முறைகள் பார்த்தோம், அகவய முறைகள், புறவய முறைகள், புறத்தேற்ற நுண்முறைகள் பார்த்தோம். இதில் ரோசாக் மைத்தட சோதனை வந்து பார்த்தோம். அடுத்து பொருளர் இணைத்தல் சோதனைகள் யாருன்னு பார்த்தோம். கட்டுப்பாடற்ற இணைத்தல் சோதனை, இது மூணு இம்பார்ட்டன்ட் தான், இது பார்த்தோம். அடுத்து பாதுகாப்பு நுட்பங்கள் வந்து ஒரு 6 மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். அடுத்து வழிகாட்டுதல் மற்றும் அறிவுரை பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கே உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் கொடுக்க நான் ட்ரை பண்றேன். இல்லைன்னா நாளைக்கு மார்னிங், ஏன்னா நான் மொத்த பிடிஎஃபையும் ஒரு சிலபஸ் வைஸாக நான் வந்து கன்வெர்ட் பண்ணி ஒரே பிடிஎஃபாக மாற்றணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துறேன். இல்லைன்னா நாளைக்கு காலையில உங்களுக்கு இது வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே போல நான் தியரிட்டிக்கலாக போடாமல் அடுத்தடுத்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட், அதாவது அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான இடத்துல இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து உங்களுக்கு வேகமாக கொடுத்து முடிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை அப்படி கொடுத்தாலும் ஓகே அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து வேகமாக ஒரு யூனிட்டாக கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா அதில் தேரிட்டிக்கலாக ரொம்ப போயினே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் 3-4 புக்கை ரெஃபர் பண்ணி எடுத்து அப்புறம் டைப் பண்ணி அதை நான் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா ரொம்ப டியூரேஷன் ஆகுது. அப்படி இல்லாமல் அதில் செலக்டடாக வந்து ரொம்ப முக்கியமானது அந்த டாபிக் எடுத்துட்டு அந்த டாபிக் உள்ள தியரிட்டிக்கலாக இல்லாமல் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு அப்படியே கொடுத்தா ஈஸியாக இருக்கும். சிலபஸை இப்போ கவர் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் அப்படி பண்ண மாட்டதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், அதை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ thank you guys. அடுத்த டேல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.